Akilam மீடியாவின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய தலைப்புச் செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சவுதி அரேபியாவில் முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு பேருக்கு மரண தண்டனை நிறைவேற்றம். சவுதி அரேபியா நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மட்டும் முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு பேருக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சவுதி அரேபியாவில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மட்டும் சுமார் முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு குற்றவாளிகளுக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டிருப்பதாக மனித உரிமை அமைப்புகள் தெரிவித்துள்ளது. இதில் பெரும்பாலானோர் போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் கைதானவர்கள் என கூறப்படுகின்றது. சவுதி அரேபியாவில் போதைப்பொருள் கடத்தல்களை தடுக்கும் விதமாக அந்த குற்றத்தில் ஈடுபடுவோருக்கு மரண தண்டனை விதிக்கும் முறையை கடந்த சில ஆண்டுகளாக அந்த நாட்டு அரசு நடைமுறைப்படுத்தி வருகின்றது. இந்நிலையில் போதைப்பொருள் கடத்தல் வழக்குகளில் குற்றம் சாட்டப்பட்ட சுமார் இருநூற்றி நாற்பத்தி மூன்று பேருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டிருப்பதாக அதிகாரபூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சிரியாவின் முன்னாள் அதிபர் பஷார் அல் ஆசாத்தின் ஆட்சியின் கீழ் அந்நாட்டிலிருந்து கேப்டகான் எனும் போதைப்பொருள் சவுதி அரேபியாவுக்கு பெருமளவில் கடத்தப்பட்டு வந்ததாகவும், இதனால் போதைப்பொருள் கடத்தலுக்கு எதிராக சவுதி அரேபியாவின் இளவரசர் பின் சல்மான் பல்வேறுபட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் கூறப்படுகின்றது. ஆனால் இந்த நடவடிக்கைகளால் வெளிநாட்டவர்கள்தான் பெரும்பாலும் பாதிக்கப்படுவதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. மேலும் மரண தண்டனைகளை சவுதி அரேபிய அரசு தொடர்ந்து நடைமுறைப்படுத்துவதற்கு ஏராளமான மனித உரிமை அமைப்புகள் கண்டனம் தெரிவித்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. சீனா பிறப்பு விகிதத்தை உயர்த்தும் முயற்சியாக இன்று முதல் கருத்தடை சாதனங்களுக்கு பதிமூன்று சதவீதம் வரி விதித்துள்ளது. அத்துடன் குழந்தைகள் பராமரிப்பு சேவைகள், திருமண சேவைகள், முதியோர் பராமரிப்பு சேவைகளுக்கு இந்த வரியிலிருந்து விலக்களிப்பு அளிக்கப்பட்டுள்ளது. சீனாவின் மக்கள் தொகை தொடர்ச்சியாக மூன்று ஆண்டுகளாக குறைந்து வரும் நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பிறந்த குழந்தைகளின் எண்ணிக்கை ஒன்பது புள்ளி ஐந்து நான்கு மில்லியன் மட்டுமே என்ற அளவில் பதிவாகியுள்ளது. அதிக செலவு, வேலை, குடும்ப சமநிலை சிக்கல், பொருளாதார மந்தநிலை போன்ற காரணங்களினால் இளைஞர்கள், யுவதிகள் குழந்தைகள் பெற தயங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசின் இந்த புதிய நடவடிக்கையானது பிறப்பு விகிதத்தை உயர்த்துவதை விட அரசின் வரி வருவாயை அதிகரிக்கும் முயற்சி என நிபுணர்கள் தெரிவித்துள்ளார்கள். அத்துடன் தனிப்பட்ட வாழ்க்கை முடிவுகளில் அரசு அதிகமாக தலையிடுவது எதிர்மறை விளைவுகளை ஏற்படுத்தலாம் என்றும் எச்சரித்துள்ளார்கள். இதேவேளை கருத்தடை சாதனங்களுக்கு வரி விதிப்பது தேவையற்ற கர்ப்பம் மற்றும் சமூக நோய் பரவல் போன்ற ஆபத்துக்களை அதிகரிக்கலாம் என்றும் சிலர் கவலை வெளியிட்டுள்ளார்கள். ஏற்கனவே சிங்கப்பூர் நாட்டிலும் குழந்தைகளின் எண்ணிக்கை குறைவு காரணமாக சிங்கப்பூர் அரசு இந்த நடவடிக்கைகளை மேற்கொண்ட சூழ்நிலையில் சீனா அரசும் இதேபோன்ற நடவடிக்கைகளில் இறங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ரஷ்யாவால் ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகளில் உக்ரைன் ட்ரோன் தாக்குதல், இருபத்தி நான்கு பேர் உயிரிழப்பு. புத்தாண்டு கொண்டாட்டங்கள் நடைபெற்ற இடத்தில் ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரைன் ரஷ்யா இடையே போர் நீடித்து வருகின்றது. இந்த போரில் ஆயிரக்கணக்கானோர் உயிரிழந்துள்ளார்கள். மேலும் உக்ரைனின் பல்வேறு பகுதிகளை ரஷ்ய இராணுவம் ஆக்கிரமித்துள்ளது. இந்த போரில் உக்ரைனுக்கு அமெரிக்க, ஐரோப்பிய நாடுகள் ஆதரவளித்து வருகின்றார்கள். அதே வேளையில் போரை முடிவுக்கு கொண்டு வர அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் முயற்சித்து வருகின்றார். இது தொடர்பான பேச்சுவார்த்தைகள் நடந்து வருகின்றன. இந்த நிலையில் ரஷ்யாவால் கைப்பற்றப்பட்ட உக்ரைனின் தெற்கு கெர்சான் பிராந்தியத்தில் புத்தாண்டு கொண்டாட்டங்களின் போது ஒரு உணவகம் மீது உக்ரைன் படைகள் ட்ரோன் தாக்குதல் நடத்தியதில் ஒரு குழந்தை உட்பட இருபத்தி நான்கு பேர் கொல்லப்பட்டதாக கூறப்படுகின்றது. கடலோர கிராமமான கோர்லியில் புத்தாண்டு கொண்டாட்டங்கள் நடைபெற்ற இடத்தில் மூன்று ட்ரோன்கள் தாக்கியதாகவும் இது பொதுமக்களுக்கு எதிரான ஒரு திட்டமிட்ட தாக்குதல் என்றும் ரஷ்யாவால் நியமிக்கப்பட்ட கவர்னர் குற்றம் சாட்டியுள்ளார். அமெரிக்காவுக்குள் சட்டவிரோதமாக நுழைந்தால் இதுதான் நடக்கும், விடுக்கப்பட்டுள்ள கடுமையான எச்சரிக்கை. அமெரிக்காவுக்குள் சட்டவிரோதமாக ஊடுருவுபவர்கள் மீது அபராதம் விதிக்கப்படும் என நாட்டிலுள்ள அமெரிக்க தூதரகம் எச்சரித்துள்ளது. அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பதவியேற்ற பின்னர் சட்டவிரோதமாக குடியேறியவர்களுக்கு எதிராக மிக கடுமையான நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றார். அவ்வாறு வந்தவர்கள் நாடு கடத்தப்படுகின்றார்கள். தாமாக முன்வந்து வெளியேறுபவர்களுக்கு பணம் வழங்கப்படும் என்றும் அவருடைய அரசு அறிவித்துள்ளது. இத்துடன் எச் ஒன் பி விசா பெறுவதற்கான விதிகளையும் கடுமையாக்கியுள்ளார்கள். இதற்கான கட்டணம் பல மடங்கு அதிகரிக்கப்பட்டுள்ளது. விசா பெறுவதற்கான நேர்முக தேர்வு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இதனால் அதிகளவில் இந்தியர்களும் ஆசிய நாட்டவர்களுமே பாதிக்கப்படுவார்கள் என இந்திய வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்திருந்தது. இந்நிலையில் டில்லியில் உள்ள அமெரிக்க தூதரகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அமெரிக்க சட்டத்தை மீறினால் மிக கடுமையான கிரிமினல் அபராதத்துடன் வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டு தண்டிக்கப்படுவீர்கள். சட்டவிரோதமாக அமெரிக்காவுக்குள் நுழைவதை தடுக்கவும் நாட்டின் எல்லை மற்றும் குடிமக்களை பாதுகாக்கவும் ட்ரம்ப் நிர்வாகம் உறுதி பூண்டுள்ளது என்று அந்த பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்து நாட்டின் கிரான்ஸ் மொண்டானா நகரிலுள்ள பாரில் ஏற்பட்ட பயங்கர வெடி விபத்தில் நாற்பது பேர் வரை உயிரிழந்திருக்கலாம் என்ற அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. புத்தாண்டு பிறக்கும் நேரத்தில் இந்த சுவிஸில் இடம்பெற்ற தாக்குதல் ஐரோப்பா முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சுவிட்சர்லாந்து நாட்டின் கிரான்ஸ் மொண்டானா நகரில் பிரபலமான மதுபான நிலையம் ஒன்று செயல்பட்டு வருகின்றது. இங்கு ஆங்கில புத்தாண்டை கொண்டாடி மகிழ ஏராளமான மக்கள் கூடியிருந்தார்கள். அதிகாலை ஒன்று முப்பது மணிக்கு திடீரென பயங்கர வெடி விபத்து ஏற்பட்டது. அங்கிருந்தவர்கள் அலறி அடித்துக் கொண்டு ஓட்டம் பிடித்தார்கள். தீயணைப்பு படைகள் நீண்ட நேரம் போராடி தீயை அணைத்தனர். இருந்தபோதிலும் இந்த சம்பவத்தில் நாற்பது பேர் வரை உயிரிழந்திருப்பதாகவும் பலர் மிக கடுமையான காயங்களுக்குள்ளாகி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் முதற்கட்ட தகவல்கள் வெளியாகியுள்ளது.
இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டில் சுவிட்சர்லாந்தில் நடந்த சியர் ரயில் விபத்தில் இருபத்தி எட்டு பேர் உயிரிழந்த சம்பவத்தைப் போலவே இறப்பு எண்ணிக்கை கடுமையாக அதிகரிக்கலாம் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டை வரவேற்பதற்காக உலகம் முழுவதும் கூடியிருக்கும் இந்த சூழ்நிலையில் சுவிட்சர்லாந்தில் இடம்பெற்ற இந்த சம்பவம் சுவிட்சர்லாந்து கடந்து ஐரோப்பா முழுவதும் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஆப்கானிஸ்தான் நாட்டில் பெய்த கனமழை மற்றும் கடும் பனிப்பொழிவால் ஏற்பட்ட வெள்ளத்தில் சிக்கி பன்னிரண்டு பேர் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆப்கானிஸ்தானில் கடந்த சில நாட்களாக கனமழை மற்றும் பனிப்பொழிவு பெய்து வருகின்றது. இதனால் அங்குள்ள அபிஷா, பர்வான், டெகுண்டி, உருஸ்கான், கந்தகார், கெல்மென், பட்கிட்ஸ், படாகான்ஸ், கெராத் மற்றும் பல்வேறு மாகாணங்களில் மிகப்பெரிய அளவில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதாக தலிபான் அரசு தெரிவித்துள்ளது. இந்த பேரிடரில் சிக்கி இதுவரை பன்னிரண்டு பேர் பலியானதாகவும் பதினோரு பேர் படுகாயமடைந்திருப்பதாகவும் ஆப்கானிஸ்தான் தேசிய பேரிடர் மேலாண்மை அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். இதனைத் தொடர்ந்து ஆப்கானிஸ்தானில் சுமார் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்பது வீடுகள் மற்றும் பதிமூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒரு ஏக்கர் விவசாய நிலங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. இதனால் ஆப்கானிஸ்தான் மக்களின் இயல்பு வாழ்க்கை மிக கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள சூழலில் வெள்ளம் பாதித்த பகுதிகளில் மீட்புப் படையினர் மக்களை மீட்கும் பணிகளில் ஈடுபட்டு வருகின்றார்கள். பல ஆண்டுகளாக நடைபெற்ற உள்நாட்டுப் போரினால் மிக மோசமாக பாதிக்கப்பட்ட ஆப்கானிஸ்தானின் கட்டமைப்புகள் அனைத்தும் பலத்த சேதமடைந்து மேம்படுத்தப்படாத நிலையிலேயே காணப்படுகின்றது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தலிபான்கள் தலைமையிலான அரசு அமைந்தது முதல் அண்டை நாடுகள் ஆப்கானிஸ்தான் அகதிகளை வெளியேற்றி வருவதால் அந்நாடு பெரும் நெருக்கடிகளை சந்தித்து வருகின்றது. இந்த சூழ்நிலையில் ஆப்கானிஸ்தானில் ஏற்பட்ட இயற்கை அழிவு மேலும் அந்நாட்டு மக்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. பெருவின் புகழ்பெற்ற மச்சு பிச்சு சுற்றுலா தலத்துக்கு அருகில் இரு ரயில்கள் நேருக்கு நேர் மோதிக்கொண்டதில் ஒரு ரயில்வே ஊழியர் உயிரிழந்ததுடன் மற்றும் முப்பதுக்கும் மேற்பட்ட பயணிகள் காயமடைந்துள்ளார்கள். இந்த விபத்தில் பிரித்தானிய குடிமக்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு வெளியுறவுத்துறை உறுதிப்படுத்தியுள்ளது. விபத்து நடந்த பகுதியை சுற்றியுள்ள ரயில் சேவைகள் தற்போது நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. ஆனால் இந்த மோதலுக்கான துல்லியமான காரணம் இன்னும் கண்டறியப்படவில்லை. ஆண்டுதோறும் லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வருகை தரும் இந்த வரலாற்று சிறப்புமிக்க இன்கா நாகரிக பகுதியில் பாதுகாப்பு குறித்த கவலையை இந்த சம்பவம் ஏற்படுத்தியுள்ளது. இதேவேளை சேதமடைந்த ரயில் பெட்டிகளின் காட்சிகள் உள்ளூர் ஊடகங்களில் வெளியான நிலையில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தேவையான உதவிகளை அதிகாரிகள் செய்து வருகின்றார்கள். இந்த துயர சம்பவம் உலகின் மிக முக்கியமான தொல்பொருள் ஆய்வுத் தலங்களில் ஒன்றான இங்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை முழுவதும் இரவு மற்றும் அதிகாலையில் நடத்தப்பட்ட சோதனைகளில் குறைந்தது ஐம்பது பேரை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் சுற்றி வளைத்ததாக பாலஸ்தீன கைதிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. பெரும்பாலான கைதிகள் கள விசாரணைகள் ரம்லாவின் ஆளுநரகத்தில் நடந்தன. மீதமுள்ளவை கெப்ரான், துபாஸ், துல்கரேம், நப்லஸ், ஜெனின் மற்றும் கிழக்கு ஜெருசலேம் ஆகிய மாகாணங்களில் நடந்ததாக அந்த குழு தெரிவித்துள்ளது. தடுத்து வைக்கப்பட்டுள்ளவர்களில் பலர் முன்னாள் கைதிகள் என்றும் சோதனைகளின் போது இஸ்ரேலிய படைகள் அவர்களை தாக்கி வீடுகளை சேதப்படுத்தியிருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மட்டும் மேற்கு கரை பாலஸ்தீன பகுதிகளில் ஏழாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் கைது செய்திருப்பதாக ஆண்டு இறுதியில் வெளியிடப்பட்ட பாலஸ்தீன கைதிகள் சங்கத்தின் அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் பலர் சிறுவர்கள், பெண்கள் எனவும் கூறப்படுகின்றது. ஆயிரக்கணக்கானவர்கள் வழக்குகள் ஏதும் தாக்கல் செய்யப்படாமல், நீதிமன்றத்தில் ஆயர்படுத்தப்படாமல் சிறைகளில் துன்புறுத்தலுக்குள்ளாகி வருவதாக ஐநாவின் மனித உரிமைகள் ஆணையமும் குற்றம் சுமத்தியுள்ள நிலையில் இந்த கைதிகள் புத்தாண்டின் ஆரம்பத்தில் இடம்பெற்றுள்ளமை அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. போதைப்பொருள் கும்பல்களால் பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படும் இரண்டு படகுகளை குறிவைத்து அமெரிக்க இராணுவம் புதிய தாக்குதல்களை நடத்தியதில் ஐந்து பேர் கொல்லப்பட்டதாக அமெரிக்காவின் பென்டகன் தெரிவித்துள்ளது. இந்த கப்பல்கள் போதைப்பொருள் கடத்தல் பாதைகள் வழியாக செல்வதால் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டதாக அமெரிக்க உளவுத்துறை தெரிவித்துள்ளது. ஆனால் இந்த படகில் பயணித்தவர்கள் போதைப்பொருளை கடத்தி சென்றமைக்கோ அல்லது அவர்கள் போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் என்பதற்கான எந்த ஆதாரத்தையும் அமெரிக்க உளவுத்துறை வழங்கவில்லை என பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுக்கள் சுயாதீன ஊடகங்களால் எழுப்பப்பட்டுள்ளது. அமெரிக்கா வெனிசுலா இடையிலான மோதல் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் தங்களுடைய தனிப்பட்ட லாபத்திற்காக வெனிசுலா மீனவர்கள் மற்றும் அப்பாவி பொதுமக்களின் படகுகளை மூழ்கடிப்பதாகவும் அவர்கள் போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் என்ற பெயரில் அழைக்கப்படுவதாக வெனிசுலா அதிபர் மதுரோ நேற்றைய தினம் குற்றம் சாட்டிய சூழலில் இந்த தாக்குதல் நடைபெற்றுள்ளது. அமெரிக்காவின் இந்த தன்னிச்சையான தாக்குதலுக்கு ரஷ்யா, ஈரான், சீனா போன்ற நாடுகள் கடுமையான கண்டனத்தை வெளியிட்டுள்ளார்கள். தெற்கு ஏமனை நடத்தும் பிரிவினைவாத தெற்கு இடைக்கால கவுன்சிலின் போக்குவரத்து அமைச்சரால் ஏடன் விமான நிலையத்தை மூட உத்தரவு பிறப்பிப்பதாக சவுதி வட்டாரம் தெரிவித்துள்ளது. நாட்டில் அதிகரித்து வரும் பதற்றங்களை தணிக்க ஐக்கிய அரபு எமிரேட்ஸின் அபுதாபி மற்றும் துபாய்க்கு செல்லும் மற்றும் அங்கிருந்து வரும் விமானங்களுக்கு இலக்கு கட்டுப்பாடுகளை விதிக்க சவுதி ஆதரவு அரசாங்கத்தின் உத்தரவை மீறி அமைச்சர் விமான போக்குவரத்தை நிறுத்தியுள்ளமை பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஈரானில் பொருளாதார நெருக்கடி மற்றும் பணவீக்கம் காரணமாக தொழிற்சங்கங்களும் மக்களும் போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். இந்த போராட்டங்களை மேற்குலக நாடுகள் தங்களுக்கு சாதகமாக திசை திருப்ப முயற்சி செய்து வருவதாக கூறப்படுகின்றது. குறிப்பாக ஈரானில் ஒரு ஆட்சி மாற்றத்தை குறிக்கும் வகையில் ஈரானின் பழைய கொடியை பயன்படுத்தி அரசாங்கத்துக்கு எதிரான போராட்டமாக மாற்ற பலரும் முயற்சி செய்கின்றார்கள். ஆனால் ஈரான் அரசு தந்திரமாக தற்போது செயற்பட்டு பல்கலைக்கழக மாணவர்கள் மற்றும் தங்களுடைய ஆதரவாளர்கள் தன்னார்வலர்களை கொண்டு இந்த போராட்டம் ஈரான் அரசுக்கு எதிரானது அல்ல, ஈரானில் அங்கம் வகிக்கும் ஊழல் மோசடிகளில் ஈடுபடும் அரசு அதிகாரிகளுக்கு எதிரானது என்பதை தெளிவுபடுத்தியுள்ளார்கள். அது மட்டுமல்ல, ஈரான் அரசுக்கு ஆதரவாக ஈரானின் அதியுச்ச தலைவர் அயதுல்லா அல் கமேனியின் புகைப்படங்கள் மற்றும் ஈரான் இஸ்லாமிய குடியரசின் தேசிய கொடிகளை தாங்கி மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளமை மேற்குலக நாடுகளுக்கு, குறிப்பாக இஸ்ரேல் அமெரிக்க உளவு பிரிவுகளுக்கு பெரும் அடியாக அமைந்துள்ளது. இத்துடன் அகில மீடியாவின் இன்றைய நாளுக்கான முக்கிய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலகெங்கு நடைபெறும் செய்திகளையும் நிகழ்வுகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகில மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த காலை பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்புமிக்க கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.